வணக்கம். வாங்க, சில பெரிய விஷயங்களை பத்தி ரொம்ப எளிமையா பேசி புரிஞ்சுக்கலாம். ஒரு நாடு உண்மையிலேயே எப்படிங்க பெரிய நாடா மாறுது? இது பல நூற்றாண்டுகளா அறிஞர்கள் எல்லாம் விவாதம் பண்ற ஒரு முக்கியமான கேள்வி. சரி, வாங்க, இதுக்கு என்ன பதில்னு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்கான பதில் ஒரு நாட்டுடைய செல்வத்திலேயோ இல்ல அதிகாரத்திலேயோ இல்லையா. உண்மையான பெருமை எதுல இருக்குன்னா, அந்த நாடு அதோட தாய்மொழிக்கு என்ன மதிப்பு கொடுக்குது, அந்த மொழியில கல்வியையும் அறிவையும் எப்படி வளர்க்குதுன்றதுல தான் இருக்காம். இந்த விஷயத்தை நாம இன்னும் நல்லா புரிஞ்சுக்க காரைக்குடி பகுதியில வாழ்ந்த ரெண்டு பெரிய ஆளுமைகளோட கதையை பார்க்கலாம். அவங்கள தமிழ் பண்பாட்டோட இரண்டு இமயங்கள்னு சொல்றாங்க. முதல்ல நாம பார்க்க போறது வள்ளல் அழகப்பர பத்தி. இவரோட செயல்களும் தாராள குணமும் உண்மையிலே பிரமிக்க வைக்கும். அழகப்பர் ஒரு பெரிய தொழிலதிபர், அது மட்டும் அல்ல ஒரு வழக்கறிஞரும் கூட. ஆரம்பத்துல இண்டஸ்ட்ரியல் வளர்ச்சி, அதாவது தொழில் முன்னேற்றம் வந்தா போதும், நம்ம மக்கள் நல்லா வாழ்ந்துடுவாங்கன்னு ரொம்ப உறுதியா நம்பினாரு. ஆனா ஏஎல் முதலியார்னு ஒருத்தரோட பேச்சு அவரோட வாழ்க்கையே அப்படியே புரட்டி போட்டுடுச்சு. முதலியார் என்ன சொன்னாருன்னா, தொழில் மட்டும் பத்தாதுங்க, முறையான கல்விதான் உண்மையான வளர்ச்சிக்கு ஆதாரம் அப்படின்னு அழுத்தமா சொன்னாரு.
அந்த பேச்ச கேட்ட உடனே அந்த இடத்திலே ஒரு பெரிய உத்வேகம் வந்துச்சு அழகப்பருக்கு. டக்குன்னு எழுந்து நின்னு 1,00,000 ரூபாய நன்கொடையா தரேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, ஒரே வருஷத்துல ஒரு காலேஜே திறந்து காட்டுறேன்னு சபதம் போட்டாரு.
யோசிச்சு பாருங்க, அவர் கொடுத்த வாக்க நிறைவேத்தினது மட்டும் இல்ல, அதுக்கும் மேல செஞ்சாரு. வெறும் 330 நாள் அந்த காலேஜை திறந்துட்டாரு. அவரோட வேகம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, ஒரு காலேஜுக்கு திறப்பு விழா நடக்கும்போதே அடுத்த காலேஜுக்கு அடிக்கல் நாட்டுவாராம். அந்த அளவுக்கு ஒரு வேகம். சரி, இது அழகப்பரோட கதை. இப்போ நம்ம ரெண்டாவது இமயத்தை பத்தி பார்க்க போறோம். அவர்தான் வ.சுப மாணிக்கனார். இவரோட செல்வம் என்ன தெரியுமா? பணமோ பொருளும் இல்ல, அறிவும் புலமையும் தான்.
இவரு ஆரம்பத்துல வேலைக்காக பர்மாக்கு போனாரு. ஆனா தமிழ் மேல அவருக்கு இருந்த தீராத காதல் அவரை திரும்பவும் தாய்நாட்டுக்கே கூட்டிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கை முழுசையுமே தமிழுக்காக அர்ப்பணிச்சிட்டாரு.
மாணிக்கனார் ஒரு அறிவுக்கடலாவே மாறிட்டாரு. அவர் தொல்காப்பியம், திருக்குறள் மாதிரியான பழமையான நூல்கள்ல கரைச்சு குடிச்சவர். நம்ம தமிழ் மொழிங்கிறது உலகத்துக்கே பொதுவான ஒரு பெரிய ஞானம்னு அவர் நம்புனாரு. பல உலக தத்துவங்களை விட நம்ம தமிழ் பண்பாட்டோட கரு ரொம்ப உயர்ந்ததுன்னு அவர் வாதிட்டாரு. இப்ப பாருங்க, ஒருத்தர் செயலால் இமயம் மாதிரி உயர்ந்தவர், இன்னொருத்தர் அறிவால் இமயம் மாதிரி உயர்ந்தவர். ஆனா இந்த ரெண்டு பேரோட பாதையும் ஒரே இடத்துல ஒன்னு சேர்ந்துச்சு. அது எங்கன்னா தமிழ் மொழியோட தனித்துவமான சக்தியை கொண்டாடுறதுல தான். மாணிக்கனாரோட ஆராய்ச்சிப்படி தமிழுக்கு உலகத்துல ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்கிறதுக்கு மூணு முக்கியமான காரணம் இருக்கு. ஒன்னு, அதோட பழமை. ரெண்டாவது, அதோட தூய்மை. மத்த மொழிகள் சுலபமா தமிழ ஆதிக்கம் செய்ய முடியாது. மூணாவது, உலக பொதுவான தன்மை. குறிப்பா திருக்குறள் மாதிரி எந்த மதம், ஜாதி, இனத்துக்கும் அப்பாற்பட்ட அறிவு கொடுக்குது.
தமிழ் மொழியோட அழக பத்தி சொல்லும்போது கவிஞர் பாரதிதாசன் இன்னும் ஒரு படி மேல போறாரு. அவரு திருக்குறள்ல இருக்க ஒரு குறளுக்கே சவால் விட்டு, ஒரு பெண் தரும் இன்பத்தை விட நம்ம தமிழ் மொழி தரும் இன்பம் உயர்ந்ததுன்னு சொல்றாரு. பாருங்க, அந்த அளவுக்கு தமிழ் மேல ஒரு காதல்.
சரி, இந்த ரெண்டு இமயங்களோட பாரம்பரியம் இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு கன்றுக்குட்டி கூட பசிக்கும்போது அம்மானு தான் கத்துது. ஆனா நம்ம தமிழ் வீட்டு குழந்தைங்க என்னன்னு கூப்பிடுறாங்க? மம்மின்னு. இது வெறும் வார்த்தை மாற்றம் தானா, இல்ல இதுக்கு பின்னாடி பெரிய அர்த்தம் இருக்கா? இங்கதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். சைனா உலகத்தோட 70% பொருட்களை உற்பத்தி பண்ணுது. ஆனா அவங்க தாய்மொழிய எப்படி பாதுகாக்கறாங்க, எப்படி பயன்படுத்துறாங்க தெரியுமா? ரொம்ப தீவிரமா. அதனால தாய்மொழி மேல பெருமைப்படுறது முன்னேற்றத்துக்கு தடையே இல்ல. அதுதான் முன்னேற்றத்துக்கான அடித்தளமே. சீனா, ஜப்பான் மாதிரி நாடுகள் பெரிய பெரிய பிசினஸ், சயின்ஸ் எல்லாத்தையும் அவங்க சொந்த மொழியிலேயே பண்றாங்க. அதை அவங்க ஒரு பலமா பாக்குறாங்க.
அப்போ இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்? மொழிங்கிறது வெறும் பேசுறதுக்கான ஒரு கருவி மட்டும் இல்ல. அது ஒரு கலாச்சாரத்தோட ரத்தமும் சதையும் மாதிரி. நம்ம அடையாளம், நம்ம சிந்தனை, இந்த மண்ணோட நமக்கு இருக்கிற தொடர்பு எல்லாத்தையும் உருவாக்குறதே மொழிதான்.
ஆக கடைசி கேள்வி இதுதான். அழகப்பர், மாணிக்கனார்னு இந்த ரெண்டு இமயங்களும் நமக்கு விட்டுட்டு போன இந்த பெரிய பாரம்பரியத்தை நம்ம எப்படி முன்னெடுத்து போக போறோம்? இதை பாதுகாக்கிறதுல நம்ம ஒவ்வொருத்தரோட பங்கு என்ன? யோசிக்க வேண்டிய விஷயம்.